என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனையும் நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்திலையும் ஈவினிங் பிரார்த்தனை நடைபெறும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம் செய்கிறோம். அதே போல் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சீரடி பயணம் நல்லபடியாக அமையணும். போயிட்டு ஒன்றாம் தேதி திருப்பி வரா மாதிரி இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் அப்பா கிட்ட எடுத்து பாதத்தில் வச்சுட்டு வரேன் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட வேண்டிக்கிறோம். எப்பயும் போல வழக்கம் போல நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் துணியில கட்டை வாங்கி போடுவோம். இந்த கட்டை எதுக்கு வாங்கி போடுவோம்னா, நம்மளுடைய கர்ம வினைகளை பாபா எரித்து கொண்டிருக்கிறார். நாம் செய்திருக்கிற பாவங்களையும் நம்மளுடைய கர்ம வினைகளையும் பாபா எரிச்சு கொண்டிருக்கிறார். அந்த எரியிற துணியில் நம்ம கட்டை வாங்கி போடும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த கர்ம வினைகள் போய் சே சேர்ந்து அது தன்னால் எரிஞ்சிடும். இதை நம்ம ஒவ்வொரு முறையும் சீரடிக்கு போகும்போது மற்றவங்க எல்லாருக்காகவும் வாங்கி போடுவோம். கண்டிப்பாக உங்களுக்காகவும் வாங்கி போட்டு வரோம் சாய்ராம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். சாயண்ணா, பாபாவை கும்பிட்ற சாயண்ணா, எனக்கு நல்லா தான் இருக்குது. சில சில நேரங்களில் நமக்கு சோதனைகளை கொடுக்குறாரு. ஏன் சாயண்ணா அப்படி சோதனைலாம் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டார். உண்மையிலே அவர் கேட்குற கேள்வி உண்மையிலே பாபாவை கும்பிடும்போது சில சோதனைகள் நமக்கு கொடுப்பார். சோதனைகளை கொடுக்கும்போது தான் நம்மை சாதனையாளர்களாக மாற்றுவதற்காகத்தான் அந்த சோதனை. அது போக போக அவர் புரிஞ்சுப்பாரு. பாபா வாழ்ந்த காலத்திலே இப்படிதான் பண்ணுவார். பாபா நேராக வந்து பாபா பாதத்துல விழுந்து கும்பிட்டோன்னே எல்லாத்தையும் அருள் ஆசிலாம் கொடுத்துட மாட்டார். அவன் உண்மையிலே வந்திருக்கிறானா இல்லை எதற்காக வந்திருக்கிறான் என்பதை பாபா முதல்ல பார்ப்பார். பார்த்துட்டு தான் அவருக்கு அந்த உதவிகளே செய்வார். ஏன்னா சும்மா வந்துட்டு வெறும் பொருள் உதவி மட்டும் வாங்கிட்டு போறதுனால எந்த பலனும் இல்லை. அது பாபாவுக்கும் பலன் இல்லை, அவனுக்கும் பலன் இல்லை. ஏன்னா ஒரு மனிதனாக பிறந்திருக்கிறான். அவனுடைய அந்த கர்மாக்களை குறைஞ்சி இந்த இந்த ஜென்மத்திலே அவன் பூரணமான மோட்சம் அடையணும் தான் பாபா விரும்புவார். நீ இன்னும் இந்த பொருளுக்கும் மண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஆசைப்பட்டு நீ கடைசியில ஒன்றும் இல்லாத போறதை பாபா விரும்பவே மாட்டார். வேண்டியதை கொடுப்பார். ஆனா நீ அதிலேயே தங்கிடக்கூடாது, அதை விட அடுத்த படிக்கு வரணும்னு சொல்லி பாபா அதுக்கான பயிற்சியும் கொடுப்பார். அப்படி நாம் சோதனை கொடுக்கும்போது நமக்குள்ள ஒரு அந்த சோதனையை தாங்கக்கூடிய சக்தியும் பாபா கொடுப்பார். அதுதான் அவர்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி ஒரு பாபா வாழ்ந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம் இது கூட அந்த சாய் திருவிளையாடல்ல தான் படித்தோம். உண்மையிலே நல்லா இருக்கும் பாபாவோட லீலைகள் கேட்டீங்கன்னா. அதை நான் படிச்சு காட்டுறேன். ஒரு முறை ஏழை பிராமணர் ஒருவர் பணத்துக்காக பாபாவை அணுகினார். பாபா அவரிடம் இறைச்சியும் மணலும் கலந்த ஒரு பொட்டலத்தை கொடுத்து, வீட்டுக்கு போய் உன் குழந்தைகளுடன் உண்ணு, ஆனால் வழியில் அதை திறக்காதே என்று கூறினார். பிராமணருக்கு பொட்டலத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியாது. பாபாவிடம் விடை பெற்றுக்கொண்டு விடை விடை பெற்ற கொண்ட பிறகு அவர் ஆவலை கட்டுப்படுத்த முடியாமல் ஓடை ஒன்று அருகில் அமர்ந்து பொட்டலத்தை பிரித்து பார்க்க அதில் இறைச்சி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்.
சலிப்புற்றவராக அதை ஓடையில் வீசி எறிந்தார். இறைச்சி தண்ணீரை தொட்டவுடன் தங்கமாக மாறிய உடனே அது நீருக்குள் அமிழ்ந்து போவதைக் கண்டு மிகவும் வியப்படைந்தார். பாபா அன்புடன் கொடுத்த அரிய பரிசை அனுபவிக்க விடாமல் செய்தது அவரது நம்பிக்கை குறைவே என்பது தெளிவு. இறைச்சி துண்டு பாபாவின் போதனையை குறிக்கும் அடையாளமாகும். வைதீகமானவர்களுக்கு அது தகுதியற்றதாக தோன்றினாலும் உண்மையில் அது மிகப்பெரிய அரியதே ஆகும். உண்மையிலே சார், அவன் ஒரு அந்தணர், அதான் பிராமணர் ஒருத்தர் என்ன பண்ணார், பாபாவை பார்க்க வராரு. பாபா கிட்ட, பாபா எனக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ஏதாவது ஒரு உதவி செஞ்சு, பொருள் உதவி செஞ்சு எனக்கு வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை கொடுங்க, ஏன்னா நான் கஷ்டத்துல இருக்கிறேன்னு சொன்னேன்னு. பாபா என்ன பண்ணார், ஒரு பொட்டலத்தை மடிச்சு கொடுப்பாரு. இது வீட்டுல போய் பசங்களோட சேர்ந்து சாப்பிடுவாரு, நீ மட்டும் சாப்பிடக்கூடாது, எங்கேயும் நடுப்பற பிரிச்சியும் பார்க்கக்கூடாதுன்னாரு. பாபா சொன்னா அதை நம்ம தட்டாம இருக்கணும், அதை மீறக்கூடாதுல்ல. அந்த அந்தணருக்கு என்னதான் கொடுத்துருக்கிறாரு, ஏன்னா ஒரு சின்ன பொட்டலமா தான் இருக்கு, ரொம்ப குட்டி பொட்டலமா இருக்குது, இதை எடுத்து போய் நம்ம என்னடா பண்ண முடியும். சரி, நடந்து போற போது ஒரு ஆறு வந்திருக்கு, ஆத்து ஓரமா உட்காந்து என்னதான் இருக்குதுன்னு பிரிச்சு பார்க்கலாம்னு பார்த்தா உள்ள ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். ஏன்னா அந்தணர்களுக்கு அந்த இறைச்சி சாப்பிட்ற பழக்கம் இல்லை. பார்த்தா இறைச்சியும் மணலும் இருக்கு. இவருக்கு உடனே தூக்கி போட்டுருவாரு. ஐயோ என்ன இறைச்சியெல்லாம் குத்துக்கிறாரு, பாபாவை போய் பார்த்ததுக்கு இறைச்சி தானே தருவாரு, நாம ஒரு பிராமணர் தெரிஞ்சு நமக்கு இறைச்சி தராருன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாரு. அந்த பேப்பரோட போய் விழும்போது அந்த தண்ணி பட்ட உடனே அந்த இறைச்சி தங்கமா அப்படியே ஜொலி ஜொலிக்குமா, அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கிடுமா. அது ஆறு திருப்பி அதனால இறங்கி எடுக்க முடியாத சூழல். ஒன்னும் வயிற்றுல வயலை அடிச்சுப்பார். இது எதை குறிக்கிறது என்றால், பாபா மண்ணை கொடுத்தாலும் சாப்பிடணும். உண்மையா சொல்றார், பாபா மண்ணை கொடுத்தாலும் சாப்பிடணும், அவர் மேல நம்பிக்கையோட சாப்பிடணும். ஒரு அந்தணருக்கு அவர் இறைச்சி கொடுத்ததுக்கு காரணம், அவர் என்னை பரிபூர்ணமாக, அதாவது பாபாவை பரிபூர்ணமாக நம்புகிறாரா என்ற சோதனை வச்சார். உண்மையிலேயே பாபா அவர் வச்ச சோதனை தான். அவர் இங்க பிரிக்காம நேரா வீட்டுக்கு போய் பார்த்திருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு அது தங்கமா இருக்கும், அவர் வாழ்க்கை மாறி இருக்கும். ஆனா மனிதனுடைய இயல்பு எல்லாரையும் சந்தேகப்பட வைக்கும். ஒரு ஆசை, பேராசை, வீடு வரைக்கும் போய் பார்க்க முடியாம இங்கே திறந்து பார்த்தார்ல, அதுதான் அவருக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சு. நமக்கும் சில நேரங்கள்ல அப்படி சில சோதனைகளை வைப்பார். அந்த சோதனைகளோட கொஞ்சம் அமைதியாகவும் அப்பா பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்கள், அப்ப அந்த சோதனையே உங்களுக்கு சாதனையாக மாறும். இந்த அந்தணர் மாதிரி ஆ-, திடீர்னு ஆசை ஆசைப்பட்டு இல்லை ஒரு ஆர்வத்துல பிரிச்சு பார்க்கறதுனால எப்படி அவருக்கு அந்த தங்கம் கிடைக்காம போச்சோ, அதே போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நல்ல செயல்களும் கிடைக்காம போயிடும். பாபா நமக்கு இந்த சோதனை வச்சார்னா அது நமக்கு ஏதோ ஒரு சாதனையை தான் அப்பா தரப்போறார் என்ற நம்பிக்கையோட யார் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நான் செஞ்சு காட்டுவார் பாபா. அவர் எதிர்பார்ப்பது உங்களிடம் தூய்மையான பக்தி, உண்மையான அன்பு, உண்மையான நம்பிக்கை, இதுதான் அப்பா எதிர்பார்க்கிறார். ஆனா நாம இதை எதையுமே செய்ய மாட்டோம்.
பாபா மட்டும் நமக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. நீங்களும் அந்த அந்தணர் மாதிரி ஒரு தவறு செய்ய வேண்டாம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு சோதனைகள் வந்தால் பாபாவை இன்னும் இருக்க பிடிச்சிக்குங்க, அதுலேருந்து மீண்டு வெளியே வருவீங்க. அதுக்கப்புறம் பிரகாசமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. இதுதான் நான் அவருக்கு சொன்னேன். உண்மையிலேயே இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு பாபா சொன்ன வேண்டிய ஒரு வழி, ஒரு வழியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார் அப்பாவுக்கு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். அதே போல் நீங்கள் யாராவது நம்மளுடைய துவாரகமாயில அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்தில் அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கீழே வர ஜிபே நம்பர் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. பணமாகவோ அல்லது அரிசி எண்ணெய் எது வேணாலும் வாங்கி தரலாம் சார். அன்னதானத்தில் உங்கள் பங்கு கொஞ்சமாவது இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உதவி செய்யலாம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.